பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான வார்த்தை. ஆனால் இதை ஓதுங்க, உங்களுக்கு செல்வம் இன்னும் இன்னும் மிகுத மிகுதமாக வந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து எளிமையான அமலின் மூலமாக தேவைகளை நிறைவேற்றி கொள்ளணும்னு ஆசை இருக்குது. அவர்களுக்காகத்தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஓத தெரியாமல் இருக்குது, தொழுகை இல்லாமல் இருக்குது, அப்புறம் ஓதுறதுக்கான டைம் இல்லாமல் இருக்குது, வீட்டில் எவ்வளவோ வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. வெறும் இந்த ரெண்டு வார்த்தையை எழுபத்தஞ்சு முறை ஓதினால் போதும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும், பாவங்கள் வந்து கழிக்கப்படும், செல்வம் வந்து மிகுதியாக கிடைக்கப்படும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்கன்னா அப்போ இந்த வார்த்தையை விட ஒரு சிறந்த வார்த்தையை நம்ம பார்த்துடவே முடியாது. அந்த வார்த்தை தான் அஸ்தோஃபிருல்லாஹ ரப்பி. மொத்தமாக ரெண்டே வார்த்தை தான், ஒன்று அஸ்தோஃபிருல்லா, இன்னொன்று ரப்பி. இப்படி சொல்லி தான் வந்து நிறைய நபிமார்கள் அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணுவாங்க, துவா செஞ்சிருக்காங்க. இதை ஓதி தான் வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எப்பயுமே நம்ம ஒரு தேவையை கேட்கும் போது அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பை கேட்டு நம்ம தேவையை கேட்டோம்னா அந்த தேவை மறுக்கப்படாமல் கொடுக்கப்படும். ஆனால் நம்ம நிறைய நேரங்கள்ல துவாவை நமக்கு வேணுங்கிறத தான் அதிகமாக கேட்கணுமோ தவிர பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்கறது இல்லை. ஆனால் நபிமார்களுடைய எல்லா துவாவும் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். அதுல முதல் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதல் வார்த்தை அஸ்தோஃபிருல்லான்னு இருக்கு பாருங்க. அப்படின்னா யாழ்லா என்னை மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு எழுபதுல இருந்து நூறு முறை இதை ஓதியிருக்காங்க. எத்தனை தடவை நம்ம மன்னிப்பு கேட்குறோமோ அவ்வளோ தடவை அல்லாஹ்விடத்துல இருந்து நமக்கு அருள் கிடைக்கும். பாவ மன்னிப்பும் கிடைத்து அருளும் கிடைத்து நன்மையும் எழுதப்பட்டு எல்லாவற்றுக்கும் மேல வாழ்வாதாரங்களே அல்லாஹ் திறந்து வைப்பான். நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பண்ணுனே தெரியல, வருமானமே வரல, ஒரு வசதியே அடைய முடியல, தேவைக்கே காசு இல்லை, கடன்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு இருந்தா கூட இந்த வார்த்தையை ஓதுங்க, அல்லாஹ் வந்து தெரியாத புறத்துல இருந்து உங்களுக்கு காசு அனுப்புவான். நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, காணாத புறத்துல இருந்து ரிசுக்கை வருவதற்கு நீங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேளுங்கன்ட்டு. அதுல இந்த அஸ்தோஃபிருல்லாங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது நம்மளுடைய பல துவாக்கள்ல ஹதீஸ்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா அஸ்தோஃபிருல்லாஹ் ரப்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அப்போ முதல் வார்த்தை அஸ்தோஃபிருல்லா, இரண்டாவது ரப்பி. ரப்பிங்கக்கூடிய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறதுக்கான வார்த்தை. இதை வந்து எல்லா நபிமார்களும் இப்படி சொல்லிதான் அழைச்சிருக்காங்க. ஏன்னா நபிமார்கள் இந்த உலகத்துக்கு வந்திருப்பாங்க, லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்காங்க. எத்தனை மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எத்தனை அல்லாஹ் இருக்கான்? ஒரே ஒரு அல்லாஹ் தான் இருக்கான். அப்ப எல்லாருக்கும் ஒரே ஒரு அல்லாங்கும் போது அப்ப என்னுடைய ரப்பு அப்படின்னு நம்ம தனியா உரிமை கொண்டாட முடியாது தானே. அதாவது என்னோடது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இது எல்லாருக்குமே ஆனது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து என்னுடைய ரப்பேன்னு சொல்றாங்கன்னா அல்லாஹ் விரும்புகிறான். அதாவது நான் எல்லாருக்கும் ஒரே ரப்பு தான், உனக்கு தனி இவங்களுக்கு தனிலாம் கிடையாது. ஆனாலும் என்னை யார் உரிமையை கொண்டாடுறாங்களோ அவர்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அவங்க கேட்கறத கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதும்போது ரப்பி என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா, அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா, எல்லா துவாலையும் பாத்தீங்கன்னா ரப்பிங்கக்கூடிய வார்த்தை இருக்கும். அப்ப அல்லாஹ்வை உரிமை கொண்டாடி அழைக்கணும். அதுலயும் வந்து இந்த வார்த்தைக்கு ஈடு இணையே வேற இல்லை. ஏன்னா ரப் அப்படிங்கிறவன் வந்து படைத்து பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான், ரட்சிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அர்த்தத்தை கொண்டதுதான் இந்த ரப்பு. அதனால அவனை ரப்புன்னு கூப்பிட்டாவே ரொம்ப விரும்புகிறான். அதுலயும் என்னுடைய ரப்புன்னு கூப்பிடும்போது இன்னும் விரும்புகிறான். அதனால அல்லாஹு அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பின்னு சொன்னா நம்ம பாவ மன்னிப்பும் கேட்டு அல்லாஹுவை நம்ம உரிமையும் கொண்டாடுறோம். அப்ப ரெண்டு விஷயம் நடக்குது, பாவ மன்னிப்பும் பெறுகிறோம், அல்லாஹுவை அழைக்கவும் செய்றோம். இதை எழுபத்தி ஐந்து முறை ஓதினால் நிச்சயமா அல்லாஹ் என்ன பண்றான், செவில் தாழ்த்தி உங்களுக்கு தேவையை நிறைவேற்றி கொடுக்குறான். இதை எழுபத்தி ஐந்து முறை ஓதிட்டு நீங்க துவா செய்து பாருங்க, நிச்சயமாக ஒரு நிரப்பமான செல்வமும் கிடைக்கும், தேவையும் நிறைவேறும், பாவங்களும் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வே போதுமான. இந்த மாதிரி குறைந்த நேரத்துல சிறப்பான அமல்களை போட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. யாருக்கெல்லாம் நம்ம போடுற வீடியோலாம் பயனுள்ளதாக இருக்கோ அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.